என்ன வேணும் என் பிள்ளைக்கு? அட என்ன வேணும்னு தான் சொல்லுங்களேன். என் செல்ல பிள்ளைக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்ன அழகி வேணும்? என் பிள்ளைக்கு என்ன வேணும்? கருவாடு வேணுமா? மீன் வேணுமா? செல்ல பிள்ளை இங்கே வா. பொண்ணுக்கு என்ன வேணும்? என் ராசாத்திக்கு என்ன வேணும்? அழகுங்களா? என்னடி செல்ல பிள்ளைங்களா வேணும்? என் தங்க பிள்ளைங்களுக்கு என்ன வேணும்? இங்கே வந்துருங்க அம்மா கிட்ட. ஐயோ அழகு, அறிவு, என்ன அறிவு உனக்கு வேணும்? என் தங்க அறிவுக்கு என்ன வேணும்? என் செல்ல அறிவுக்கு என்ன வேணும்? என் அழகுக்கு என்ன வேணும்? என்ன தங்கப்பட்டு வேணும்? அழகுப்பட்டு. என் செல்லமே உனக்கு என்னடி வேணும்? என் தங்கத்துக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்னம்மா வேணும்? அம்மாக்கிட்ட உங்களுக்கு என்ன பிடிக்கும்? எனக்கு என் தங்கத்தை பிடிக்கும். உனக்கு என்ன பிடிக்கும்? உனக்கு கறிமீன் பிடிக்கும். மோப்பம் பிடிச்சிக்கிட்டு இருக்க, என்னடி மோப்பம் பிடிக்கிற? என்ன மோப்பம் பிடிக்கிற? இது பொம்பளை பிள்ளைங்கிறத காட்டுது. ஏன்னா கிச்சனுக்குள்ளே என்ன வேகுது அப்படின்னு தான் அது மோப்பம் பிடிக்குது. புள்ள தான் போவோம், அது பொம்பளை பிள்ளைங்கிறத கரெக்டாக காட்டுது. இந்தா இருக்கே, இது பையன் தட்டில் வந்தால் தான் சாப்பிடும். தட்டு மேலே சாப்பாடு இருக்கணும். பொம்பளை பிள்ளைக்கு கிச்சனில் சாப்பாடு இருக்கணும். அம்மாவுக்கு ரெஸ்ட்டு கிடையாது. அதானே உங்கள் வேலை? அம்மாவுக்கு ரெஸ்ட்டே கொடுக்கக்கூடாது, அப்படி தானே? பேசிட்டேன்னா கோவம். ஏன் இங்கே வாங்க, இங்கே வாங்க, அங்கே எங்கே போகிறீங்க? உங்கள் வீட்டில் தாங்க போய் யூரின் போகிறேன்னு அங்கே தான் போகிறது. இங்கே இருங்க, மண் போட்டு வச்சுருக்கத. என்ன பண்ணுறது? வாயிலா ஜீவனாச்சே. நம்ம என்ன தான் செல்லம் கொடுத்து வெளியில் போக சொன்னாலும் போக மாட்டேங்குது. இதுக்குள்ளே தான் போகிறாங்குது.